తిరుమలవాస శ్రీ వెంకటేశ హరి హరి గోవింద. తిరుమలవాస శ్రీ వెంకటేశ ஹரி ஹரி.
பாரார் உலகும் பனிமால் வரையும் கடலும் சுடரும் இவை உண்டும் எனக்கு ஆராது என நின்றவன் எம்பெருமான் அலை நீர் உலகுக்கு அரசாகிய அப்பேரானை முனிந்த முனிக்கு அரையன் பிறரில்லை நுனக்கு எனும் எல்லை நான் நீரார் பேரான் நெடுமால் அவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. மண் திணிந்த உலகமும் குளிர்ந்த மலையும் பெரிய சமுத்திரமும் சூரிய சந்திர ஜோதியும் ஆகிய இவற்றையெல்லாம் உண்டவன் அப்படி உண்டும் வயிறு நிறையவில்லை என்று கூறும் எம்பெருமான் அவன். அலைகடல் சூழ்ந்த உலகுக்கு அரசன் என்ற பெயருடைய கார்த்த வீரியார்ச்சுனனை சினந்து முடித்த முனிவர் முதல்வனான பரசுராமன் தனக்கு ஈடில்லை என்று சொல்லும்படி பெருமை பெற்ற நாராயணன் திருவிக்கிரமன் இடம்பெற்றிருக்கும் பெரிய மலை திருநீர்மலையாகும் என்ற பொருள்பட இப்பாசுரம் உள்ளது. இப்பாமாலையிலும் பகவானின் பெருமைகளை ஆழ்வார் நம் கண் முன்னே நிறுத்துகின்றார். கார்த்த வீரியார்ச்சுனன் தன் தந்தையை கொன்றதால் அரச குலத்தையே வேறறுக்க முடிவு செய்தார் பரசுராமர். பல அரசர்களை அவர் தம் கோடாரியால் வெட்டி வீழ்த்தினார். அரசகுலமே அவரை கண்டு நடுங்கியது. ஜனகனின் வில்லை ராமபிரான் முறித்த பொழுது அந்த பரசுராமர் அரசகுலத்தை சார்ந்த ஸ்ரீராமனை எதிர்க்க வந்தார். ஆனால் பரசுராமர் கொடுத்த விஷ்ணு தனுசை ராமபிரான் வளைத்த தோரணையை கண்டு அவர் அடங்கி போனார். ராமபிரான் வில்லில் நான் ஏற்றினால் ஓர் இலக்கு கட்டாயம் வேண்டும். இலக்கை கூறும்படி ராமர் கேட்க தன் தவத்தை இலக்காக அளித்து நின்றார் பரசுராமர். இதனையே தனக்கு பரசுராமர் நிகரில்லை என்று சொல்லும்படி செய்த நாராயணன் என்று பகவானை ஆழ்வார் போற்றுகின்றார். இப்படி எவருக்கும் நிகரில்லாத நாராயணன் திருநீர்மலையில் வீற்றிருக்கின்றான். அவனை சரண் புகுந்து இந்த மனித பிறவியை நீக்கி நிலையான பதவியை பெற்று வாழ அவர் நம் அனைவருக்கும் வழிகாட்டுகின்றார். புகரார் உருவாகி முனிந்தவனை புகழ் வீட முனிந்து உயிர் உண்டு அசுரன் நகராயின பாழ்பட நாமம் எரிந்து அது ஒன்றியும் வென்றி கொள்வாள் அவுணன் பகராதவன் ஆயிர நாமம் அடிப்பணியாதவனை பணியாளமரில் நிகராயவன் நெஞ்சு இடத்தான் அவனுக்கிடம் மாமலையாவது நீர்மலை.
உன்னை போல் சங்கு சக்கரம் கதை வாள் அனைத்தையும் தரித்து ஒளிமிகுந்த வடிவுடன் உன்னை அந்த ஆயுதங்களை விடச் சொல்லி போருக்கு இழுத்த பௌண்டரீக வாசுதேவனை அவன் கீர்த்தி நாசமாகும்படி கோபம் கொண்டு அவனையும் அவன் கரூச நாட்டையும் அழித்தவன். இறைவன் திருநாமங்கள் ஆயிரம் சொல்லாத பகவானின் திருப்பாதங்களை வணங்காத இரணியனை பிரகலாதன் வார்த்தைக்காக மார்பை கிழித்த நரசிம்மன் இடம்பெறும் மாமலை திருநீர்மலையாகும். இப்பொருள்பட இப்பாசுரம் உள்ளது. தன்னை எதிர்த்தவர்களையெல்லாம் வென்ற ஸ்ரீமன் நாராயணன் திருநீர்மலையில் வாழ்கின்றான் என்று ஆழ்வார் கூறுகின்றார். பவுண்டரீக வாசுதேவன், இரணியன் ஆகியோரை அழித்ததை அவர் எடுத்து காட்டுகின்றார். பக்தர்களுக்காக போர்க்கோலம் பூண்டு எதிரிகளை அழிப்பவன் எம்பெருமான் என்பதை அவர் திரும்ப திரும்ப பாசுரங்களில் குறிப்பிடுகின்றார். இந்த எதிரிகளெல்லாம் புறத்தில் இருப்பவர்களை மட்டும் குறிப்பாக கருதக்கூடாது. நமக்கிருக்கும் புறப்பகைவர்களை விட நமக்குள்ளே இருக்கும் அகப்பகைவர்களிடம்தான் நாம் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புறப்பகைவர்களால் நமக்கு ஆபத்து மிகவும் குறைவு. ஆனால் பொய், களவு, கொலை, துரோகம் போன்ற அகப்பகைவர்கள் ஒரு வினாடியில் நம்மை அதல பாதாளத்தில் தள்ளிவிட முடியும். அந்த அகப்பகைவர்களிடம் நம்மை காப்பாற்றும் வல்லமை ஸ்ரீமன் நாராயணனுக்கு உண்டு. அவரை தவிர வேறு பாதுகாப்பு நமக்கு எவரும் இல்லை. அந்த எம்பெருமான் திருநீர்மலையில் வீற்றிருக்கின்றார் என்பதை எடுத்துக்காட்டி நம் அனைவரையும் அவரிடம் சரண் புக வைக்கவே ஆழ்வார் இப்பாசுரத்தை நமக்காக அருளியிருக்கின்றார். பிச்சச் சிறுபீலி பிடித்து உலகில் பிணம் தின்மடவார் அவர் போல் அங்கனே அச்சம் இலர் நான் இலராதன்மையால் அவர் செய்கை வெறுத்து அணிமா மலர்தூய் நச்சினவனார் அடையாமை நமக்கு அருள் செய் என்று உள்குழைந்து ஆர்வமோடு நிச்சம் நினைவார்க்கு அருள் செய்யும் அவர்க்கிடம் மாமலையாவது நீர்மலை. சிறிய மயில் தோகையை கையில் பிடித்துக்கொண்டு பிணம் தின்னும் பேய் பெண்களைப் போல் பயமும் வெட்கமும் இல்லாதவர்களாக நிர்வாணமாக இருக்கும் சமணர்களினுடைய செயல்களை வெறுத்து ஒதுக்கி சிறந்த மலர்களை போட்டு பகவான் மீது வைத்து யமன் அணுகாதவாறு அருள் செய் என்று நெஞ்சம் நெகிழ பக்தியுடன் தினந்தோறும் நினைக்கும் அடியார்களுக்கு கருணை புரியும் திருமாலுக்குரிய இடம் திருநீர்மலையாகும். இப்பொருள்பட இப்பாசுரம் உள்ளது.
ஒரு மனிதனினுடைய செயல்கள் மற்ற மனிதனுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும். ஏதோ ஒரு காரணத்தால் இருண்ட முகமும் விரக்தி கலந்த கோலமும் கொண்டவனாக ஒருவன் இருப்பானேயானால் அன்றைய தினம் அவன் வீட்டுக்குள்ளாயே முடங்கி கிடக்கலாம். அன்றைய தினம் அவன் வெளியே வந்தால் அவனை பார்க்கிறவர்களும் மனத்தளர்ச்சி அடைவார்கள். பிறரை பலவீனப்படுத்தும் முகத்துடன் அவன் வெளியே வருவதை விட ஓர் அறையில் அன்றைய தினம் முடங்கி கிடப்பது மேலானது. மற்றவர்களை பலவீனப்படுத்தும் உரிமை எவருக்கும் இல்லை. ஆனால் சமணர்கள் பேய்களைப் போல் நிர்வாணம் கோலம் கொண்டு வெக்கமின்றி வீதியில் வருவது மற்றவர்களுக்கு அருவருப்பினை தருவதாகும். அத்தகையவர்களை நீக்கி சிறந்த மலர்களால் திருநீர்மலையில் எழுந்தருளியிருக்கும் இறைவனை பூஜிக்கும் அடியவர்களிடம் கருணை உள்ளவன் ஸ்ரீமன் நாராயணன் என்பதை இப்பாசுரம் மூலம் ஆழ்வார் எடுத்து காட்டுகின்றார். அருவருப்பான முறைகளில் செயல்புரியும் சமணர்களின் வழிகளை ஏற்காமல் தடுப்பவன் பகவானே என்பது இதன் உட்கருத்து ஆகும். பேசுமளவு அன்று இது வம்மின் அமர் பிறர் கேட்பதன் முன் பணிவார் வினைகள் நாசமது செய்திடும் ஆதன்மையால் அதுவே நமது உய்விடம் நாள் மலர் மேல் வாசமணி வண்டு உரை பைம்புறவின் மனம் ஐந்தொடு நைந்து உழல்வார் மதியில் நீசர் அவர் சென்று அடையாதவனுக்கிடம் மாமலையாவது நீர்மலை. நம்மவர்களே, தன்னை வணங்கியவர்களின் பாவங்களை அழிக்கும் தன்மையால் நீர்மலையே நாம் உய்வதற்கு தகுந்த இடமாகும். நீர்மலையின் பெருமை சொல்லி முடியாது. ஐம்புலன் வழியாக இன்பம் அனுபவிக்க மனம் தூண்டுகின்றது. நாம் அதன்படி நடக்கின்றோம். அதனால் வேதனையுற்று கரையேறவும் எண்ணாமல் அதிலேயே உழலும் அறிவற்றோர் செல்ல முடியாத எம்பெருமான் அருளுமிடம் நீர்மலையாகும். அன்றலர்ந்த மலரில் படிந்து மணக்கின்ற அழகிய வண்டுகள் ரீங்கரிக்கும் பசுமையான சூழலுக்கு இடையில் உள்ளது இத்திருநீர்மலை. இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. ஒவ்வொரு மனிதனையும் ஐம்புலன்கள் கீழ்நிலைக்கு இழுத்து கொண்டே இருக்கின்றன. அந்த ஐம்புலன்களை அடக்கி ஆளும் திறனில்லாத மனிதர்கள் ஐம்புலன்களின் போக்குப்படி நடக்கின்றார்கள். அத்தகைய அறிவொளிகள் திருநீர்மலையில் காலடி எடுத்து வைக்க முடியாது என்று ஆழ்வார் அடையாளம் காட்டுகின்றார். இந்த மண் உலகிலேதான் சொர்க்கமும் நரகமும் இருக்கின்றன. நரகத்திலே வாசம் செய்கின்றவர்களுக்கு சொர்க்கத்தின் அருமை புரியாது.
மண்ணாசை, பணத்தாசை என்று ஆசைகளிலேயே உழல்கின்றவர்கள் நரக வேதனையை பட்டும் கூட அறிவற்றவர்களாய் அதன் பின்னால் சென்ற வண்ணம் இருக்கின்றார்கள். பாவ மூட்டைகளின் பெருக்கம் காரணமாக அவர்களுக்கு தெளிவு வராமல் இருக்கின்றது என்பது உட்பொருளாகும். அதனால்தான் அறிவிலிகள் திருநீர்மலையில் காலடி எடுத்து வைக்க முடியாது என்று ஆழ்வார் சொல்லுகின்றார். நாம் புண்ணியவான்கள் என்பதால் இப்பாசுரத்தை படிக்கும் வாய்ப்பை பெற்றிருக்கின்றோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நெடுமால் அவன் மேவிய நீர்மலை மேல் நிலவும் புகழ் மங்கையர்கோன் அமரில் கடமாகழியானை வல்லான் கலியன் ஒளி செய்த தமிழ் மாலை வல்லாருக்கு உடனே விடும் மால்வினை வேண்டிடில் மேல் உலகும் எளிது ஆயிடும் அன்று இலங்கு ஒளி சேர் கொடுமா கடல் வையகம் ஆண்டு மதிக்குடை மன்னவராய் அடிகூடுவரே. திருவிக்கிரமன் வாழும் திருநீர்மலை பற்றி யுத்தத்தில் யானையை நடத்தும் திறன் பெற்ற திருமங்கை மன்னராகிய கலியன் இயற்றிய இத்தமிழ் பாமாலையை பக்தியுடன் படிப்போருக்கு அப்பொழுதே தீவினைகள் விலகிவிடும். விரும்பினால் சொர்க்கவாசமும் எளிதில் கிடைக்கும். மேலும் பெரிய சமுத்திரங்களால் சூழப்பட்ட இவ்வுலகத்தை கொற்றக்குடை கீழ் மன்னர்களாய் ஆட்சி செய்து திருமாலின் திருவடியை சென்றடைவர். இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. இதுவரை கூறப்பட்ட பாசுரங்களில் இரணியனை அழித்தது, ராவணனை அழித்தது, பரசுராமனை அடக்கியது, ஐம்புலன்களின் ஆதிக்கம், சமணர்களின் அருவருக்கும் தன்மை ஆகியவற்றை திருமங்கை ஆழ்வார் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். இப்பாசுரங்களின் உண்மையான பொருளை அறிந்து பக்தி செலுத்துகின்றவர்கள் இவ்வுலகத்தை ஆள்வதோடு மறுமையில் திருமாலின் திருவடிகளை சேர்வார்கள் என்று அவர் கூறுகின்றார். இந்த பக்தி பாசுரங்களை பக்தியுடன் புரிந்து கொள்கின்றவர்களுக்கு இப்பிறவியே கடைசி பிறவி என்பதை குறிப்பாக ஆழ்வார் உணர்த்துகின்றார். திருநீர்மலையை அடைந்து பகவானுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும் என்பதையும் நம்மீதுள்ள கருணையினால் அவர் எடுத்துக்காட்டி இருக்கின்றார்.